நாயக ஆக்தி அது ஆட்டணி கட்டே அது ஐயோ காரா அருண் சரித்த நாய சரித்த நாயு தினமும் என்ப ஆசை கண்ண ஒ நடிச்சியாழி சரித்த நாயக லாவத்து கிஷோன் மாவட்டி தின அமாரியை சரித்த நாயக எட்டு நாற்பத்தோடு ரூபாய் எட்டு சிக்கை நாற்பத்தி ரூபாய் ما سان کو دا واچ என்னடா ஆரம்பத்துல என்னடா ஆரம்பத்துல ஏய் நீ நைட் வை நீ போடா પસડરા પસાર yes.

좋아 <목소리도> 제아요 <목소리도> No, no, no.